பண்ணீர் மஞ்சுரியன் ட்ரை பண்ண போகிறோம். அதுக்கு 200 கிராம் பன்னீர் எடுத்துருக்குறோம். இதுக்கு என்னென்ன போட்டு பெரட்டி வச்சுருக்கேங்கிறதுக்கு நான் காட்டுறேன். கலர் பொடி, மைதா மாவு, கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, மிளகாய்த்தூள், தேவையான உப்பு. இதுதாங்க இதோடைய இது மிக்ஸ் பண்ணியிருக்கிறதுக்கு உண்டான இன்க்ரீடியன்ட்ஸ். எண்ணெய் சூடாறிடுச்சு. நம்ம வந்து பன்னீரை மிதமான சூட்டில் வச்சு பொரிக்கணுங்க. தண்ணி தெளித்து தான் அந்த மசாலாவை பிணையணும். நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. இதில் மீடியமாக தான் ஒட்டும், ஆனால் நல்லாயிருக்கும். நம்ம எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க, அருமையாக இருக்குங்க. வெறும் வாயிலே நீங்கள் குழந்தைங்களுக்கு வறுத்து கொடுக்கலாம், சூப்பராக இருக்கும். இதில் கேப்சிகம் வெட்டி வச்சுருக்குறோம். ஒரு 2 வெங்காயம், நல்ல கிரேவி கிடைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து புலாவுக்கு பிரிஞ்சிக்கெலாம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது வந்து என்ன சாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆன்லைனில் கிடைக்குது. நான் சாஸ் எதுவும் போடாமல் பேர் இந்த காட்டுற. இது வந்து ப்ரமோஷன் வீடியோ கிடையாது, நார்மல். இந்த பாருங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சோண்டு ஒரு ஸ்மெல்லுக்காண்டி கொஞ்சோண்டு கரம் மசாலா போடுறோம், துளியோண்டு, சரிங்களா? வெங்காயம் போடுறோங்க, வெங்காயம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், ஒரே ஒரு கேப்சிகம் எடுத்து வச்சுருக்கோம். அது இதில் நீங்கள் கலர் கலராக போடலாம், இன்னும் சூப்பராக இருக்கும். பெருசாக போடலாம், நிறையா போடலாம். இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது ஆன்டி ஆக்சிஜனுங்க. உப்பு போட போகிறோம். உப்பு போட்டோம்னா அது நல்லா நைஸாக கண்ணாடி பதத்தில் வேகணும். அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோம் வதக்கிறதுக்கு. அது கொஞ்சம் பாதி வேக்காடு வெந்துருச்சு. அது கூடயே என்ன போட போகிறோம்னு பாருங்கள், ஜீனி, ஒரு ஸ்பூன் ஜீனி போடுறோம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வந்து க்ளோ, அதாவது என்ன சொல்கிறதுனா ஒரு கிளாஸி கண்ணாடி மாதிரி ஒரு ஒரு பளபளபளன்னு அந்த ஃபுட்டு வந்து ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு வந்து இந்த ஜீனி போட்டால் எந்த ஃபுட்டு ரெடி பண்ணாலும் ஜீனி நீங்கள் இந்த மாதிரி இதுக்கு போட்டிங்கன்னா ஷைனிங் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த ஃபுட்டு டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த பாருங்க, நம்ம ஸ்பைசி சட்னி, செஸ்வான் சட்னி போடுறோம், நல்லாயிருக்கும். நம்ம ஜீனி எதுக்கு போடுறோம், ஜீனி உப்பு எல்லாம் சேர்த்து எதுக்கு போடுறோம்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கு போடுற டேஸ்ட், அந்த taste powder taste, Ajinomoto taste அது வரும். அதுக்கு தான். அது போடாமல் நம்ம அதை ஜீனி போட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ சாஸ் போட்டுட்டோமா, இப்போ என்ன பண்ண போகிறோம், தண்ணி ஊற்ற போகிறோம். ஏன்னா கொஞ்சம் அது வந்து பச்சை வாடை போகணும், சரிங்களா? பச்சை வாடை போயிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். நம்ம மஞ்சூரியன் நானுக்கு பரோட்டாக்குன்னா இப்படியே வச்சுக்கலாங்க, நல்லாயிருக்கும். பட் நம்ம செமி ட்ரை பண்ண போகிறோம் இல்லைங்களா, இது இன்னும் கொஞ்சம் வத்தணுங்க. வத்திடுச்சுன்னா நம்ம இந்த பன்னீரை போட்டு கிண்டி இறக்கிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து கொஞ்சம் நான் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காண்டி இன்னும் கொஞ்சம் தனி டொமேட்டோ கெச்சப் ஊற்றுனேங்க. ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட். எனக்கு வந்து சாஸ் டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த பன்னீரை போட போகிறோம். இது என்ன நம்ம கொஞ்சம் நேரம் ஃப்ரை ஆனிச்சுன்னா முடிஞ்சிரும். இது வந்து நம்ம செமி ட்ரை. இதே நம்ம கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போதே நம்ம பன்னீரை போட்டு ரெண்டு கிண்டி கிண்டி கொஞ்சம் கொஞ்சம் நேரம் மட்டும் குக் பண்ணிட்டு நிப்பாட்டிட்டிங்கன்னா நானுக்கு, பட்டர் நானுக்கு, பரோட்டாவுக்கு, ஆலு பரோட்டாவுக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சாப்பிடலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொமானியா ரொட்டிக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலுங்க, அது ரொம்ப அருமையாக இருக்கும். ஈஸியாக பண்ணுறதுக்கு சொல்லி கொடுக்குறேன். நம்ம சில்லி சாஸு, சோயா சாஸு, அப்புறம் கெச்சப்பு, டொமேட்டோ கெச்சப், இது மூணும் தான் அதோடைய பேஸ். அதை ஊற்றி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, லைக் பண்ணுங்க மக்களே. நான் கொஞ்சோண்டு கலருக்காண்டி, நம்ம கலர்ஃபுல்லாக தெரியணுங்கிறதுக்காண்டி போட்டிருக்கேன். கலருக்கு நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாட்டி தேவையில்லை. இது நம்ம வீடியோவாக போடுறதுனால கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காண்டி நான் கொஞ்சம் போட்டிருக்கேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே மக்களே, பாய்.